தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு.
சில சுன்னத்துகள் விடுபட்டு போகுது. இப்படி கூட்டு குர்பானில் சேர்றதுனால சில சுன்னத்து விடுபட்டு போகுது. என்ன அப்படின்னு கேட்டால், உதவியாக கொடுக்கும் பொழுது யார் உதவியாக கொடுக்குறா அவர் தான் அறுக்கணும், இல்லைன்னு சொன்னால் அவர் பார்க்கணும். இந்த எல்லா ஹதீஸெல்லாம் இதில் இருக்குது, பின்ன கடைசியில் வந்து நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க, பார்க்கணும். இந்த கூட்டு குர்பானி சேர்றவங்களுக்கு இந்த சுன்னத்து விடுபட்டு போகுது. அவங்க எங்கேயா இருக்கிறாங்க, இவங்களை பார்க்கறதில்ல, சுன்னத்து விடுபட்டு போகுது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இவன் அதில் நம்ம குர்பானி கறியை சாப்பிட்ற சுன்னத்து இருக்குதா, குழு மின்ஹா அல்லாஹ் சொல்கிறாங்க, அதை கொஞ்சம் சாப்பிடுங்க, வாத்தியமல் பாய்சல் ஃபக்கீர், மற்றவங்களும் கொடுங்கங்க. நல்லா நம்மளே சாப்பிட சொல்கிறோம். அப்போ சாப்பிட்ற சுன்னத்து இருக்குது. இவங்க சில பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா, கறியெல்லாம் வேணாம் நீங்கள் கொடுத்துருங்கிறாங்க. அந்த கஷ்டம் கூட படக்கூடாதான். கழுவுனது வாங்கி அதை பிரித்து அதை கூட பண்ணக்கூடாதான், அது நீனே பண்ணிக்கிறவங்கப்பான்ட்டுறாங்க. சரி, சில பேர் இல்லை கொண்டு வந்து தாங்கங்கிறாங்க. தாங்கன்னா இவங்க எடுத்துக்கிட்டு ஒரு சில பேருக்கு பங்களிச்சம் கொடுக்காங்க. இவங்க எடுக்கிறாங்கல்ல, எடுத்து சாப்பிட்றாங்கல்ல, இவங்க கொடுத்த பிராணுடைய கறியா அது கேள்விக்குறிங்க. அப்படின்னா யாரும் தெரியல. இப்போ 7 பேர் 7 பேர் சொல்லி அறுத்தலாங்க. அந்த 7 பேருக்கு அந்த மாட்டை பிரிக்கலை. 7 பேர் சொல்லுவாங்க, அறுத்துருவாங்க, அது 7ஆக பிரிக்கப்படும், அது ஒரு விஷயம். அடுத்த ஒரு மாடு 7 பேர் சொல்லி அறுத்துருவாங்க, 7ஆக பிரிக்கப்படும், அது ஒரு விஷயம். யாரெல்லாம் கறி கேட்டாங்களோ இந்த பங்கு அங்கே கூட அங்கே கூட வந்தாலும் எந்த மாட்டுக்கு ஒரு பங்காவது போய் சேரும். அப்போது அதை அவர் சாப்பிடுவார். ஆனால் நீங்கள் கொடுத்த பிராணியை சாப்பிடுங்கன்னு குழு மின்ஹாங்கிறான்ல, அந்த சொன்னது போச்சு. இதை நான் மதுரையில் கூட்டு குர்பானி கொடுக்கவங்களும் சொன்னேன், இந்த மாதிரி விடுபடுதே, நீங்கள் ஏதோ ஒன்று இல்லை, அதில் நாங்கள் எந்த பிராணியை யார் பேர் சொல்லி அழுத்தோமோ அவங்களுக்கு தான் உங்களுக்கு கொடுக்கணும். ஆமாம், ரிஸ்க் எடுத்து செய்கிறோம் நாங்கள், அப்படி செய்யுங்க. ஆனால் சென்னையில் அப்படி செய்கிறது இல்லை.
4 வருஷமா செய்கிறாங்க சார், அப்படிதான் செஞ்சாங்க.
ஆ
4 வருஷமா செய்கிறாங்க சார்.
ஆ அல்ஹம்துலில்லாஹ், இப்படி தான் பேச்சு இல்லை.
யாருக்கு எதுவும் அதான்.
ஆனால் சென்னையில் அப்படி இல்லை. நான் சொன்னேன் அப்படி, அது ரொம்ப சிரமம் செய்யுங்க, பொறுப்புன்னு வந்துருச்சுல. ஆ சரி, இன்னும் பல வியாபார நோக்கத்தோடு செய்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். சரி, அடுத்த விஷயம்.